Hello viewers, welcome back to our channel veedu veetu manai santhai. ரொம்பவே வந்து ஒரு பெஸ்ட்டான ப்ரைம் லொக்கேஷனில் நம்ம வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் கேட்ட ஒரு ஏரியாவில் உங்களுக்காகவே ஒரு two BHK வீடு கொண்டுட்டு வந்திருக்கோம். இந்த வீட்டை பொறுத்தளவு வந்து ரொம்பவே வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு ஹை அப்ரிசியேஷன் இருக்கக்கூடிய ஒரு டிமாண்டான ஒரு லொக்கேஷனில் தான் அந்த வீடு வந்து லொக்கேட் ஆயிருக்கு. கண்டிப்பாக அந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடை பார்க்கலாம். வியூவர்ஸ், இந்த வீட்டுடைய லேண்ட் ஏரியான்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஆயிரத்தி நூறில் வந்து நம்ம பில்டப் பண்ணியிருக்கோம். ரொம்பவே வந்து நல்ல பெரிய வீடுன்னு கூட சொல்லலாம். நம்ம இந்த வீடை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஈஸ்ட் facing கிழக்கு பார்த்த மாதிரி உங்களுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். வீட்டை நீங்கள் பார்க்குறப்பே தெரியும். போர்ட்டிகோவில் உங்களுக்கு ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துருக்கோம். இந்த கார் பார்க்கிங்கில் நீங்கள் உங்களுடைய காரை நீங்கள் பார்க் பண்ணிக்கலாம். வியூவர்ஸ், நான் உங்களுக்கு கார் பார்க்கிங் சொல்லியிருந்திருப்பேன். அதே மாதிரி நமக்கு வந்து நீங்கள் இந்த வீட்டை பொறுத்தளவு அவுட்டர் ஸ்டார் கேஸ்ன்றது நம்ம கொடுத்துருக்கோம். வெளி சைட்லேருந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போய்க்கலாம், ஸ்டார் கேஸ்க்கு ரீச் ஆகலாம் நீங்கள். அதேமாதிரி அதுக்கு முன்னாடியே வந்து நல்லா ஸ்பேசியஸாக சிட் அவுட் ஏரியாவும் கொடுத்துருக்கோம். இதோட கண்டினியூட்டி வந்து பார்த்தோம்னா நம்ம மேலே போகிறதுக்கு ஸ்டார் கேஸ் கொடுத்துருக்கோம். ஃப்ரண்ட் எலிவேஷன் எல்லாமே நல்லா உங்களுக்கு டிசைன் எல்லாம் சூப்பராக உங்களுக்கு பண்ணியிருக்கோம். பெயிண்டிங்க்கும் அதுக்கு தகுந்த மாதிரி கலர் எல்லாமே பண்ணியிருக்கோம். ஸோ எந்த விதத்துலையும் இந்த வீடை நீங்கள் வந்து குறை சொல்ல முடியாது. அந்த அளவு உங்களுக்காகவே நாங்கள் பார்த்து பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி ஒரு நாலு ஸ்டெப்புக்கு அடுத்தது இந்த வீட்டோடைய மெயின் டோர் வந்துடுது. அதை அப்படியே நீங்கள் மெயின் டோருக்கு அடுத்து ஹால், கிச்சன், பெட்ரூம் எல்லாமே நான் உங்களுக்கு கண்டினியூவாக வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த வீட்டோடைய போர்ட்டிகோவிலேயே வந்து நமக்கு ஐயாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட நம்ம சம்பும் கொடுத்துருக்கோம். அது அது இல்லாமல் போருக்கான அந்த தனி ப்ரொவிஷனும் இங்கே கொடுத்துருக்கோம். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இந்த போர்ட்டிகோ ஏரியாவில் நம்ம கார் பார்க்கிங்கும் கொடுத்துருக்கோம். ஸோ வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீடுடைய மெயின் டோருக்கு முன்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம எம்எஸ்ல வந்து சேஃப்டி கேட்டு கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து சேஃப்டி பர்பஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்தது அப்படியே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் பண்ணின நல்ல ஒரு மெயின் டோர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ மெயின் டோர் நல்லா குவாலிட்டியாக வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்கோம். ஸோ உங்களுக்கு ரொம்ப வந்து பெஸ்ட்டாக இருக்கும்.
வியூவர்ஸ், நம்ம இந்த வீட்டோடைய ஹாலை தான் பார்த்துட்டு இருக்கோம். முன்னாடியே நீங்கள் பார்த்துருப்பீங்க மெயின் டோரு, அது இல்லாமல் வந்து ஃபால் சீலிங்கு, இல்லாமல் டிவி யூனிட்டு, அது இல்லாமல் வந்து இந்த வீட்டோடைய ஒன் சைடு வாலில் வந்து நம்ம ராயல் கிளே கோட்டிங் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு டெக்ஸ்டர் டிசைனில் வந்து உங்களுக்கு ராயல் லுக் இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த வீட்டோடைய ஒவ்வொரு ப்ரொவிஷனையும் நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி ஃபால் சீலிங் பாருங்கள், எந்த அளவு வந்து லைட் எல்லாமே வந்து நல்லா ப்ராப்பராக வந்து உங்களுக்கு நல்லா காமாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். நமக்கு டிவி யூனிட்டும் நல்லா பெரிய சைஸில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க அடுத்தது நம்ம இந்த வீட்டுடைய பெட்ரூம், கிச்சன் எல்லாத்தையும் நம்ம இந்த வீட்டுடைய பெட்ரூம்ஸ், அது இல்லாமல் கிச்சன், நம்ம அட்டாச் டாய்லெட் எல்லாத்தையும் பார்த்தலாம். அதுக்கப்புறம் இந்த வீட்டோடைய வீடியோடைய எண்டில் நான் இந்த வீட்டுடைய ப்ரைஸ், இந்த வீட்டோடைய லொக்கேஷன் எல்லாமே நான் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக சொல்கிறேன். நீங்கள் வாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பார்ப்போம். ஆறுக்கு நாலு சைஸில் நல்லா பெரிய விண்டோ கொடுத்துருக்கிறதால உங்களுக்கு ஏர் ஃப்ளோவாக இருக்கட்டும், வெண்டிலேஷனாக இருக்கட்டும், ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து இந்த வீட்டில் வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். ஒரு ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த அளவு பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும். நாங்கள் உங்களுக்கு பெஸ்ட்டாகவே பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு எந்த ஊரில் நீங்கள் உங்களுக்கு வீடு வேணுமோ, இல்லை பிளாட்ஸ் வேணுமோ, இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடாக என்ன டவுட்னாலும் நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணுங்கள், கமெண்ட்ல வந்து உங்களுடைய டவுட்டை நீங்கள் போடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய நீடாக இருந்தாலும் கூட நாங்கள் அதை வந்து ஃபுல்லாக ஃபுல்ஃபில் பண்ணி தரோம். வாங்க இந்த வீட்டுடைய கிச்சனை ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துடலாம். வியூவர்ஸ், இப்போ நீங்கள் இந்த வீட்டோடைய கிச்சனை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு பெட்ரூம் சைஸுக்கு பெட்ரூம் சைஸை விட ஒரு எக்ஸ்ட்ரா வந்து கூட வந்து நல்லா உங்களுக்கு பெரிய சைஸாக இருக்கிற மாதிரி இந்த வீட்டோடைய கிச்சனை வந்து நம்ம பண்ணியிருக்கோம். உள்ளே வந்து உங்களுக்கு மாடலர் தான், அதனால வந்து உங்களுக்கு எந்த விதத்துலையுமே வந்து ஒரு அந்த ஒரு ஃபீல் வந்து குறையாம இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா கபோர்டு ஒர்க் எல்லாமே வந்து நீட் அண்ட் க்ளீனாக நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுடைய கிச்சன் திங்ஸை நீங்கள் கண்டிப்பாக அதை சூப்பராக வந்து ஸ்டோர் பண்ணிக்க முடியும். மேலே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம கபோர்டு ஒர்க்கு லாஃப்ட்டில் வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே டோர் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் வந்து கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்க்குறப்ப தெரியும். ஸோ இந்த மாதிரி இவ்வளோ விஷயங்களை பண்ணி இந்த வீட்டுடைய பட்ஜெட் என்ன மாதிரி சொல்கிறோன்றதை நீங்கள் வீடியோடைய எண்ட் வரைக்கும் பார்த்தா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக தெரியும். ஸோ அதே மாதிரி வாட்டர் சிங்க்குமே கூட நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் வாஷ் நீங்கள் உங்களுடைய கிச்சன் திங்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் இந்த இடத்துல என்ன பண்ணலாம்னா வாஷிங் வாஷ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து ஃபுல்லாகவே அந்த பீடிங் கவரேஜ் இருக்கிறதால ஒர்க்கிங் டாப்பில் வந்து உங்களுக்கு வாட்டர் லீக்கேஜஸ் எதுவும் இருக்காது. அதே மாதிரி வந்து இண்டக்ஷன் மிக்சி எல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கான எலக்ட்ரிக்கல் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். கிச்சன் டைல்ன்றது உங்களுக்கு வந்து நீட் அண்ட் க்ளீனாக பண்ணியிருக்கோம். அதுமாதிரி இங்கேயும் கூட வந்து உங்களுக்கு ரெண்டு விண்டோன்றது கொடுத்துருக்கிறதால ஒரு பெரிய சைஸில் ஒரு விண்டோவும் ஒரு சின்ன சைஸில் ஒரு விண்டோவும் கொடுத்துருக்கிறதால உங்களுக்கு வந்து வெண்டிலேஷன்றது உங்களுக்கு ப்ராப்பராக இருக்கும். அதே மாதிரி இங்கேயும் கூட ஒரு வாஷ் பேஷனும் நம்ம கொடுத்துறதுக்கு கொடுத்துருக்கிறதால நீங்கள் இந்த ஏரியாவை வந்து டைனிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடு. கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடை கண்டி நீங்கள் உங்களுடைய சொந்த வீடாக மாற்றிக்கோங்க. வாங்க அடுத்து பெட்ரூம்ஸ் எல்லாத்தையும் காட்டுறேன்.
ஸோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான லேஅவுட்டை பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம திருச்சியில் ஏர்போர்ட் அண்டு இப்போ நமக்கு வந்து புதுசாக ஓப்பன் ஆகிருக்கக்கூடிய பஞ்சவூர் பஸ் ஸ்டாண்டுக்கு மிடில், அதுவும் வந்து ஆன் ரோடில் ரெசிடென்ஷியல் கம் அண்ட் கமர்ஷியலோட இருக்கக்கூடிய பெஸ்ட்டான ஒரு லேஅவுட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய லேஅவுட் நேம் வந்து பார்த்தோம் அப்படின்னா the C K P castle on road சைட்டுங்க. நீங்கள் மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ பெஸ்ட்டான லேஅவுட்டுன்னு கூட சொல்லலாம். ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு க மறக்காமல் கால் பண்ணுங்கள்.
வியூவர்ஸ், இப்போ நம்ம அந்த வீட்டுடைய மாஸ்டர் பெட்ரூமை தான் பார்க்க போகிறோம். இந்த மாஸ்டர் பெட்ரூம்லேயே உங்களுக்கு ஒரு அட்டாச்சு டாய்லெட்டும் வந்துடும் வெஸ்டர்ன் கிளாஸெட்டில். அதே மாதிரி இங்கே இங்கேயும் கூட உங்களுக்கு வந்து லைட்டிங்ஸ்க்கெல்லாம் ப்ராப்பராக வந்து உங்களுக்கு ரெஃப்ளெக்ட் ஆகுற மாதிரி பெயிண்டிங்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். மேலே வந்து உங்களுக்கு வார்ட்ரோப்பில் வந்து ஃபுல்லாகவே வந்து டோர்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கோம். கபோர்டு எல்லாமே உங்களுக்கு வந்து நீட் அண்ட் க்ளீனாக வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அதில் நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுடைய திங்ஸை வந்து ஈஸியாக நீங்கள் என்ன பண்ணலாம் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். நல்லா குவாலிட்டியாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதுமாதிரி வெண்டிலேஷனுக்கு விண்டோ வந்து பார்த்தோம் அப்படின்னா நாலுக்கு நாலுன்ற நல்ல பெரிய சைஸில் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா விண்டோ வந்து கொடுத்துருக்கிறதால உங்களுக்கு வெண்டிலேஷனுக்கு ஏர் ஃப்ளோ எல்லாமே வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்க போகிறது இந்த வீட்டோடைய ஒரு அட்டாச்சு டாய்லெட் தான் பார்க்க போகிறீங்க. அதாவது பெட்ரூம்ல இருக்கக்கூடிய ஒரு அட்டாச்சு டாய்லெட்டு. ஸோ இங்கேயும் கூட உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் கிளாஸெட்டில் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் வந்து உங்களுக்கு ஷவரு, கெசையர் எல்லாருக்கான எல்லாத்துக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கோம். வாலில் வந்து நம்ம டைல் எல்லாம் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப வந்து பெஸ்ட்டாக இருக்கும். மெட்டீரியலை பொறுத்தளவு எல்லாமே வந்து குவாலிட்டியான மெட்டீரியலை போட்டு தான் இந்த வீட்டை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது வாங்க நம்ம இன்னொரு பெட்ரூமை பார்க்கலாம். வியூவர்ஸ், இப்போ நம்ம வந்து இந்த வீட்டோடைய ஒரு ரெண்டாவது பெட்ரூம்னு கூட சொல்லலாம், கிட்ஸ் பெட்ரூம் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பெட்ரூமுடைய சைஸ் வந்து நல்லா பெரிய சைஸில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு டோர்ஸ் எல்லாமே வந்து நல்லா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். டோர் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்கும். லாக்கிங்லேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ராப்பராக இருக்கும். ஸோ அதேமாதிரி சைஸ்ன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நல்ல பெரிய சைஸில் கொடுத்துருக்கிறதால உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து இந்த வீட்டினுடைய இந்த பெட்ரூமை பொறுத்தளவு மாஸ்டர் பெட்ரூம் லெவலுக்கு வந்து நல்லா பெரிய பெட்ரூமாக இருக்கும். அதேமாதிரி உங்களுக்கு பெயிண்டிங் எல்லாமே வந்து டிசைன் எல்லாமே ப்ராப்பராக வந்து பார்த்து பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இங்கேயுமே கூட வந்து லாஃப்ட்டில் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா டோர் எல்லாம் பண்ணியிருக்கோம். கபோர்டு ஒர்க்கும் நீட் அண்ட் க்ளீனாக வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ விண்டோ உங்களுக்கு நல்ல பெரிய சைஸில் கொடுத்துருக்கிறதால உங்களுக்கு ஏர் ஃப்ளோ எல்லாம் ப்ராப்பராக இருக்கும். கட்டில எல்லாம் நீங்கள் போடுறப்ப வந்து எந்த அளவுமே வந்து உங்களுக்கு ரொம்ப அடைச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்காது, ரொம்ப ஸ்பேசியஸாக இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வீட்டுடைய பட்ஜெட்டுமே வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். வாங்க பட்ஜெட்டை நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம்.
வியூவர்ஸ், நான் இந்த வீட்டோடைய பட்ஜெட்டை சொல்றதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்ல போறேன். என்ன அப்படின்னா, இந்த வீட்டுக்கு ஒரு காமன் டாய்லெட்டை நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த காமன் டாய்லெட் வந்து உங்களுக்கு இந்தியன் கிளாஸ் செட்டில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். நல்லா உங்களுக்கு பெஸ்ட்டாக வந்து நல்லா ப்ரீமியமாக உங்களுக்கு வந்து இங்கே கூட ஷவர் கீசருக்கான எல்லா ப்ரொவிஷனும் கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கோம். ஸோ கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து இப்போ தான் கம்ப்ளீட் ஆனதால் இங்கே வந்து நம்ம இந்த ஸ்டூல்ன்றது இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் அடுத்து இந்த வீடை வந்து பார்க்குறப்போ உங்களுக்கு இந்த வீட்டை பொறுத்தளவு வந்து ஒரு சின்ன ஒரு ஆணி கூட இல்லாத அளவுக்கு க்ளீன் பண்ணி ப்ராப்பராக உங்களுக்காக நாங்கள் வந்து இந்த வீட்டை வச்சுருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த வீட்டை உங்களுடைய சொந்த வீடாக மாற்றிக்கோங்க. இந்த வீட்டோட பட்ஜெட் எல்லாத்தையும் நான் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் மேலே வந்து டெரஸில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க டெரஸை பார்க்கலாம். வியூவர்ஸ், நீங்கள் இப்போ வந்து மேலே டெரஸை பார்த்துருப்பீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் டெரஸில் நீங்கள் இருந்து வீடியோ பார்க்குறப்பே தெரியும் உங்களுக்கு வந்து சரௌண்டிங்கில் எவ்வளோ வந்து வீடுங்க இருக்குது அப்படின்றது உங்களுக்கே தெரியும். நல்ல ஒரு ஹை ரெசிடென்ஷியல் ஏரியான்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த வீட்டை பொறுத்தளவு நீங்கள் இன்னொரு ரெண்டு ஃப்ளோர் ஏற்றுற அளவுக்கு உங்களுக்கு பேஸ்மெண்ட் எல்லாமே வந்து நல்லா ப்ராப்பராக வந்து சூப்பராக வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி பட்ஜெட்டில் ஒரு வீடு வந்து கிடைக்கிறது கஷ்டம். பட்ஜெட் என்ன அப்படின்னா, இந்த வீட்டை பொறுத்தளவு வந்து ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டு, அதில் ஆயிரத்தி நூறில் வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். நல்லா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஃபால் சீலிங்ல இது எல்லாமே வந்து ஹாலில் நம்ம பண்ணி நல்லா பெஸ்ட்டான ஒரு two B H K வீடாக வந்து உங்களுக்கு கொண்டு கொண்டு கொண்டுட்டு வந்து கொடுத்துருக்கோம். இந்த வீட்டுடைய பட்ஜெட் வந்து வெறும் ஐம்பது லட்சம் தான். உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து இந்த வீடை நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும், நீங்கள் இந்த வீடு வந்து நீங்கள் புக்கிங் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஆன்லைன்லேயும் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் கால் பண்ணுங்கள், நம்மளுடைய டீம் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க. இதே மாதிரி நீங்கள் இன்னொரு வீடு எதுவும் வாங்கணும், இல்லை வந்து நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும் அப்படின்னாலும் கூட நாங்கள் உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுப்போம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்மளுடைய சேனல் பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்களுடைய டீம் உங்களுக்கு கம்ப்ளீட் டீட்டெயில் சொல்லுவாங்க. இந்த வீட்டுடைய விலை நான் சொன்ன மாதிரி ஃபிஃப்டி லேக்ஸ் நெகோஷியபிள். கண்டிப்பாக அந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் இந்த வீடை உங்களுடைய கனவு வீடாக மாற்றிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நாங்கள் சந்திக்கிறோம். உங்கள் கனவில்லம் எங்களுடன் சாத்தியமாகும்.